அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து தசை புத்தி நடத்தினா அவங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் சொல்லப்படுற பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். சுய ஜாதகத்தை பொறுத்து அந்த பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். பட் இதில் சொல்கிறதும் ஓரளவு மேட்ச் ஆகி தான் வரும். முதல்ல செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னா, பொதுவாக ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினாலே ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், வருவாய் அப்படிங்கிற ரெண்டு பாசிட்டிவான தன்மைகள் கொண்டது. மற்றது வாக்கு, உணவு, குடும்பம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் முக்கியமாக பொருளாதாரம், வேலை, தொழில்னு அடிப்படையில் பார்க்கும்போது வாக்கு, தனம், வருமானம் இது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் நடக்க போகுது. அது எப்படி நடக்குது அப்படிங்கிறது அந்த கிரகம் எந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது, பாசிட்டிவாக ஆட்சி உச்சம் திக்பலமில் இருக்கா, இல்லை சுபகிரக சேர்க்கையில் இருக்குதா, இல்லை நட்பு வீட்டில் இருக்கா, இல்லை நின்ன அதிபதி அல்லது வீடு கொடுத்த அதிபதி எந்த நிலைமையில் இருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அமையும். ஓகே, இப்போது செவ்வாய் வந்து பொதுவாக எந்த லக்னமாக இருந்தாலும் செவ்வாய் ரெண்டுலேருந்து தசையோ புத்தியோ நடத்துது. ஸோ அப்போது உங்களுக்கு குடும்பம் சார்ந்த, வருமானம் சார்ந்த, தனம் சார்ந்த ஏதோ ஒரு செயல் நடக்க போகுது. அது செவ்வாயாக இருக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான சொத்து, வாகன வண்டிகள், அசையா சொத்துகள், உடன் பிறந்த சகோதரத்துக்கான ஏதோ ஒரு பண உதவி அல்லது சொத்து, அல்லது சகோதரத்தோடு சேர்ந்து ஒரு சொத்து வாங்குறது, அல்லது காலி இடம் வாங்குறது, மனை வாங்குறது, பில்டிங் கட்டுறது, வீடு கட்டுறது, இது மாதிரி செவ்வாய் காரகத்துவம் சார்ந்த பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இன்னொரு பாசிட்டிவ் அப்படிங்கிறது என்னென்னா, செவ்வாய் அப்படிங்கிறது செயல்திறன், வீரியம் இதெல்லாம் குறிக்கிறதுனால நீங்கள் ஒரு தொழிலில் முயற்சி பண்ணாலும் சரி, இல்லை ஒரு வேலைக்கு போனாலும் சரி, ஒரு வருமானம் அப்படிங்கிறது வரதான் போகுது. ஸோ உங்களோட முயற்சினால், உங்களோட திறமையினால், உங்களோட திட்டமிட்ட உழைப்புனால ஒரு வருமானம் குடும்பத்துக்குள்ளே வரப்போகுது அப்படிங்கிறது இன்னொரு பாசிட்டிவ். ஸோ இதில் நெகட்டிவ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது செவ்வாய் அப்படிங்கிறதுனால ஒரு ஃபோர்ஸு, ஒரு வேகம், தன்னோட பேச்சில், தன்னோட வாக்கில் அல்லது சில விஷயங்களில் ஒரு வேகம் இருக்கும், ஃபோர்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் ஹாஷாக திட்டிடுறது, கோவப்பட்டு திட்டிடுறது, அல்லது வேலை வாங்குறப்போ ரொம்ப கடுமையாக பேசுகிறது, சரியில்லாத வார்த்தைகள் பயன்படுத்துறது, அல்லது குடும்பத்தில் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க அப்படின்னு ஆர்டர் பண்ணுறது, ஆளுமையை செலுத்துறது, இது மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஸோ இது கவனமாக இருந்துட்டாலே மேக்சிமம் ரெண்டில் செவ்வாய் இருந்து தசாபுத்தி நடத்துனா ஓரளவு பாசிட்டிவான விளைவுகள் தான். ஸோ ரெண்டே விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பேச்சில் கடுமையான விஷயங்கள் இருக்கக்கூடாது, குடும்பத்தில் ஆளுமையை செலுத்தக்கூடாது. அதே மாதிரி தான் தொழில் பண்ணுற இடத்துலையுமே தேவையான அளவுக்கு நமக்கு ஆளுமையை செலுத்திட்டு மற்ற இடத்துல ஒரு ஃபோர்ஸை, உங்களோட ஈகோவை அந்த இடத்துல செலுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் விஷயம். மித்தபடி எல்லாமே பாசிட்டிவ் தான்.
ஸோ இதில் அடுத்தபடியாக பார்க்கும்போது தொழில் அப்படின்னு பார்க்கும்போது தொழிலையோ இல்லை வேலை அப்படின்னு பார்க்கும்போது தொழில் மாற்றம், வேலை மாற்றம், புது முயற்சி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு 2ல் செவ்வாய் பாசிட்டிவான ரிசல்ட் தான் தரும். ஏன்னா செவ்வாய்ங்கிறதே முயற்சிக்கான ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால உங்களோட முயற்சியில் நிச்சயமாக ஒரு வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து முதலீடு செய்யலாமா அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் அந்த லக்னத்துக்கு எந்த அதிபதியாக வருதுன்னு பாருங்கள். தீய பாவாதிபதியாகவோ அல்லது பாதிக்கப்பட்ட நிலைமையிலோ இருந்தது அப்படின்னா அந்த தசாபுத்தியில் நீங்கள் முதலீடு பண்ணுறது, புது விஷயங்கள் பண்ணுறதுல எப்போவுமே கவனமாக இருக்கணும். ஒரு 6, 8, 12ஆம் அதிபதி, பாதக அதிபதி அல்லது நீச்சம், அஸ்தங்கம், வக்ரம் இது மாதிரியான சூழ்நிலைகளில் இருந்து செவ்வாய் தசை நடத்துதுன்னா அந்த நேரங்களில் நீங்கள் முதலீட்டில் புது முயற்சிகளில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அடுத்து கடன் அடையிறதை பற்றி, எல்லாருக்குமே கடன் இருக்குது. செவ்வாய் 2லேருந்து தசை நடத்துனா கடன் அடையுமா அப்படிங்கிற கேள்விக்கு அடையிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது 6, 10க்கும் திரிகோண ஸ்தானமான வருமான ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால நம்ம உழைச்சி வருமானத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் வந்து முயற்சியில் இறங்குவீங்க. ஸோ அதனால் ஒரு வருமானம் வரப்போகுது, அதனால் கொஞ்சம் கடனையும் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கடன் கட்டுறதுல கொஞ்சம் சிரமங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அடுத்து பாசிட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது சொத்து வாங்குறது ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஸோ சொத்து, வீடு, வண்டி, வாகனம், மனை அல்லது விவசாய நிலங்கள், அசையா சொத்துக்கள், இது மாதிரி விஷயங்கள் வாங்குறதுக்கு குடும்பத்துக்காக சகோதரத்துக்காக வாங்குறது 2ல் செவ்வாய் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயந்தான். பாதிக்கப்படாமல் சுபகிரகத்தோட பார்வையில் சேர்க்கையில் இருந்ததுன்னா சகோதரத்தோடையும் ஒரு இணக்கமான சூழ்நிலை வரும். ஸோ 2ல் செவ்வாய் இருந்தால் அவங்க எந்த மாதிரி விஷயங்களில் இந்த செவ்வாயோட வேகத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னா, வாக்குஸ்தானம் 2ஆம் இடமா இருக்கிறதுனால அந்த இடத்துல செவ்வாயோட ஃபோர்ஸை யூஸ் பண்ணும்போது ஒரு கம்பெனியில் இல்லை வேலை செய்கிற இடத்துல சரியாக வேலை செய்யாமல் மந்தமாக நடக்குது, அப்போது உங்களோட ஃபோர்ஸை யூஸ் பண்ணி உங்களோட ஆளுமையை யூஸ் பண்ணி அவங்கள வச்சு வேலை வாங்கிடலாம், அந்த வேலையை செஞ்சு முடிக்கலாம். அதே மாதிரி கம்பெனிலேயோ தொழிலையோ எந்த இடத்துல செயல்திறன் தேவை, எந்த இடத்துல ஆக்ஷன் தேவை, அதாவது அதிகமாக வேலை செய்கிற இடம் அல்லது டிசிஷன் மேக்கிங் பண்ணுற இடம் அல்லது கடுமையான வேலைகள் செய்கிற இடம் அல்லது ஸ்பீடாக வேலை செய்கிற இடம், இது மாதிரியான இடங்களில் 2ல் செவ்வாய் இருந்து தசாபுத்தி நடத்துகிறவங்க இறங்கி வேலை செஞ்சாங்கன்னா அந்த வேலையை குயிக்காக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் ஆளுமையாக கையாண்டு அதை நல்லபடியாக முடிக்கிறதுக்குமே வாய்ப்பு அதிகம். ஸோ 2ல் செவ்வாய் இருந்து தசாபுத்தி நடத்தினா இது மாதிரியான பலன்கள் தான் இருக்கும். இது சுயஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். அடுத்த வீடியோவில் வேற ஒரு கிரகத்தை பற்றி பார்க்கலாம். நன்றி.